ஆனந்தம் சீரியல் புகழ் அபிராமிய ஞாபகம் இருக்குதா? அவருடைய மகன் இந்த பிரபலம் தானா அப்படிங்கிற மாதிரி இப்போ விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருமே பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சன் டிவியில் வெற்றிகரமாக ஓடின சீரியல்களில் ஒன்று தான் ஆனந்தம் சீரியல். டிஜி தியாகராஜன் இயக்கத்தில் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தயாரித்த இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி இரநூற்றி தொண்ணூத்தோழு எபிசோ தொண்ணூற்றி ஏழு ஆயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றி ஏழு எபிசோட்ஸ் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்துச்சு. மூன்று இயக்குநர்கள் மாறி மாறி இந்த சீரியலை இயக்க சுகன்யா, கமலேஷ், பிருந்தாதாஸ், டெல்லிக்குமார் இவங்க மாதிரியான முக்கியமான பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா முக்கிய கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியலில் சைலண்ட் வில்லியா அபிராமி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்து எல்லாரையுமே மிரட்டியிருப்பாங்க பிருந்தாதாஸ். சின்னத்திரை ரசிகர்களுக்கு நல்லாவே பரிச்சயமான பிருந்தாதாசனுடைய மகன் பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாவில் நாயகனாக கலக்கிட்டு வராரு. அவருடைய மகன் யாரு அப்படின்னா முதல் நீ முடிவும் நீ அப்படிங்கிற படத்தில் நடித்த கிஷன் தாஸ் தான் பிருந்தாதாசினுடைய மகனா. ரீசெண்டாக கிஷன் தாஸுக்கு பார்த்தீங்கன்னா கோலாகலமாக திருமணமுமே நடந்து முடிஞ்சுது. ஸோ இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அபிராமியினுடைய மகன் தான் கிஷன் தாஸா அப்படிங்கிற மாதிரி இப்போ பலருமே வாயை பொழந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.